வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் முடிவு சில ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டினார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தை பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ பாராட்டியுள்ளார். தனியார் துறையோடு இணைந்து பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த அரசாங்கம் எடுத்த கொள்கை முடிவை வரவு செலவு திட்டம் வெளிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது மிகவும் சரியான திட்டமிடல் என்றும் பாராட்டினார். இதற்கிடையில் புதிய சுங்க சட்டத்தை அறிமுகப்படுத்துதல், தனியார் துறையோடு இணைந்து ஏற்றுமதி மேம்பாட்டு மண்டலங்களை நிறுவுதல், கொழும்பு துறைமுகத்தில் 2 முனையங்களை மேம்படுத்துதல் மற்றும் திருகோணமலையில் எண்ணெய் தொட்டிகளை மேம்படுத்துதல் போன்ற முடிவுகள் குறித்து தனநாத் பெர்னாண்டோ சிறப்பு கவனம் செலுத்தினார். நிவாரண முயற்சிகளுக்கென 232 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வது அரசாங்கத்தின் கவனம் சமூக பாதுகாப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதை வெளிப்படுத்துவதாக ஆய்வாளர் சுட்டிக்காட்டினார். எனினும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் முடிவு சில ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இந்த அளவுக்கு அதிகரிப்பது பொருளாதாரத்தின் மீது தாங்க முடியாத சுமை என அவர் சுட்டிக்காட்டினார். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வை பூர்த்தி செய்ய அரசாங்கம் 3 ஆண்டுகளுக்குள் 300 பில்லியன் ரூபாவை கண்டுபிடிக்க வேண்டும். எனினும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டவைகள் மற்றொரு முக்கிய நேர்மறையான அம்சம் சந்தையை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் முடிவுகள் இல்லாதது என்றும் தனநாத் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார்.